என்ன பூட்டி இருக்கு? என்னம்மா உள்ள இருக்கிற?
மம்மி என்ன உள்ள வச்சு பூட்டிட்டு போயிட்டாங்க டாடி.
எங்க?
தெரியலையே. எனக்கு பசிக்குது டாடி.
தம்பி, நீ இந்த வீட்டை வேணாலும் உட, ஆனா இந்த பூட்டை மட்டும் உடைச்சிடாத. இந்த பூட்டுக்கு பின்னால ஒரு பெரிய சரித்திரமே இருக்குது.
எங்க வீட்டுல எங்க போயிருக்காங்க?
ராஜேஸ்வரி தியேட்டருக்கு கணவனே கண்கண்ட தெய்வம் படம் பார்க்க போறேன்னு போயிருக்கிறாங்க. பாவம், அந்த படத்தை நேத்தே எடுத்துட்டாங்க. குத்து மதிப்பா பார்த்தா இந்த ஆளு நல்ல ஆளுதான். ஆனா இவரு சம்சாரத்தோட இந்த வீட்டுல குடியிருக்கிறதுனாலதான் என்னுடைய எதிர் வீட்டுக்கு யாரும் குடி வர மாட்டேங்கிறாங்க.
யாரப்பா இது வத்சலான்னு மேனேஜர் கூப்பிடாரா? அது யாருமா வத்சலா? மேனேஜர் கூப்பிடாரா? சீக்கிரம் போமா வத்சலா, போமா சீக்கிரம், மேனேஜர் கூப்பிடாரு உன்ன. போமா சீக்கிரம்.
வாங்க வாங்க.
அம்மா பேய் படம் பார்த்துட்டு வந்துரு போல இருக்கு.
மம்மி பேய் படமா பார்த்துட்டு வந்த?
வாய மூடுறி. பொண்டாட்டிய பொது இடத்துல பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கே பயப்படுவாங்கன்னு சொல்லுவாங்க. உங்க அப்பா என்னடானா தியேட்டர்ல ஸ்லைடுல போட்டு காமிச்சிட்டாரு, பெருசா வச்சலான்னு. வச்சலா என் பொண்டாட்டி, வச்சலா என் பொண்டாட்டின்னு. தியேட்டருக்கு வந்த பொறிக்கு பசங்க எல்லாம் படம் முடிஞ்சு போகும்போது வச்சலா உன்னை மேனேஜர் கூப்பிட்டாரு, வச்சலா உன்னை மேனேஜர் கூப்பிட்டாரு சொல்லிட்டு தான் போறானுங்க.
சும்மாவா விட்டாவங்களா?
நேர்ல சொல்லியிருந்தா இடுப்புல உடைச்சிருப்பேன். சொல்லிட்டு சொல்லிட்டு மறைஞ்சில போயிடுறானுங்க. யார சொல்லி என்ன பண்ண, எல்லாம் எங்க அப்பனை சொல்லணும். ஒரு படிச்சவனுக்கு ஒரு பணக்காரனுக்கு கட்டி கொடுத்திருந்தா ஒரு பண்பு தெரிஞ்சிருக்கும். இப்படி இங்கிதம் தெரியாத ஆளுக்கு கட்டி கொடுத்தா இம்சை தான் பண்ணணும்.
நான் போடட்டுமா?
அதான் பெருசா போட்டீங்களே ஸ்லைடு, அது போதாது.
அவ சத்தம் தான் கேக்குது, மருது சத்தத்தையே காணுமே.
கொஞ்சம் இருங்க, இப்பதானே ஆரம்பிச்சிருக்காங்க. கிளைமேக்ஸ் என்னன்னு பாக்கலாம்.
பொழுது விடிஞ்சு பொழுது போனா இந்த வீட்டை பாக்குறதே உங்களுக்கு ஒரு பொழப்பா போச்சு.
அட சும்மாரியா, புள்ளைய வச்சு பூட்டி விட்டா அவ சினிமாவுக்கு போயிருக்கா. பொறுத்தது போதும் பொங்கி எழுவான்னு பார்த்தா அவள்ல மனோகர அவசரம் பேசுறா.
இந்த ஊர்ல ஒரு வம்பு தும்புன்னா பேட்ட ரவுடிகளை எல்லாம் பொடி பொடி ஆக்குறவரு இந்த நாக்கு பூச்சிக்கிட்ட நடுநடுங்கில சாவறாரு.
பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருந்தா உனக்கு இதெல்லாம் தெரியும். நீ அர்த்தராத்திரில ஐட்டத்தை தள்ளிட்டு வந்த கேஸ், உனக்கு எங்க இதெல்லாம் புரிய போகுது? இங்க புகஞ்சா அங்க எரியும், இங்க அடிச்சா அங்க துடிக்கும்.
ஏடி ரசம் தனியா இருக்குது?
அறிவட்ட முண்டம் தண்ணியா இருக்கிறதுனாலதான் ரசம், கெட்டியா இருந்தா அது குழம்பு.
இது எனக்கு தெரியாதா? சினிமாவுக்கு போன என் தங்கச்சி ஸ்லைடு போட்டு அவமானப்படுத்திருக்கா இவ அண்ணன். வஸ்தலா போன்ல ஓன்னு அழுவுறா.
ஓன்னு அழுகிறது பிடிக்கலன்னா போனை கட் பண்ண வேண்டியதானே.
நான் ஏன் போனை கட் பண்ணோம்?
காதை கட் பண்ணா மூலி ஆயிடுடா மூதேவி.
என்னங்க இந்த கதவையும் கொஞ்சம் சாத்துங்களேன்.
சரி.
ஐயோ உள்ள வந்து சாத்துங்க.
குழந்தை வெளியே படுத்திருக்கேன்.
ஐயோ இந்த காத்துலயும் மழையிலும் கூட புரியலையா உங்களுக்கு? உள்ள வந்து சாத்துங்க.
நான் எப்படி வெளியே போறது?
எல்லாம் அப்புறம் போகலாம்.
என்ன?
நீங்க தியேட்டர்ல வந்து அவசரமா கூப்பிட்டீங்களா? நானும் வேக வேகமா வந்தேன். கால் அடிபட்டுருச்சுங்க. அங்க மருந்து இருக்கு, எடுத்து போடுங்க.
எங்க?
இங்க. இங்க கணுக்கால வலிக்குதுங்க. கெண்ட கால் கூட வலிக்குதுங்க.
ஓஹோ, முட்டிக்கால் வலிக்குமே.
மம்மி மம்மி,
ஐயோ ஏண்டி
ஸ்கூலுக்கு போயிட்டு வரேன், டாடா.
ஐயோ என்ன ஏண்டி தொந்தரவு பண்ற? ஏமா பயப்பட மவளப்பா.
டாடி டாடி, அம்மா உங்களை எமான்னு கூப்பிடுறாங்களே, ஏன்?
உங்க அம்மாவுக்கு ராத்திரியில நான் ராஜா, பகல்ல எம. போலாம்.
ஐயா, கஷ்டத்திலயும் ஒரு சந்தோஷங்கிற மாதிரி நீங்க வீடு தேடி அலையறீங்க, அதை நான் தீர்த்து வைக்கிறேன். வீட்டுக்குள்ள ஜந்துக்களாலும் ஜீவராசிகளாலும் இம்சை கிடையாது. அதாவது கொசு தொல்லை கிடையாது, மூட்டை பூச்சி கடிக்காது. இருக்கிறது ஒரே ஒரு பிரச்சனை தான்.
மம்மி மம்மி, ஆப்பிளுக்கு முதல்ல என்ன வரும்?
சனியனே, உங்க அப்பா தான் படிச்சு கிழிச்சிருக்காருல, அவர்கிட்ட போய் கேளு.
வெ
அது இதான். கத்துறது எதிர் வீட்டுக்காரி, கேட்டுக்கிட்டு இருக்கிறது அவ பொண்ணு, ஆட்டிக்கிட்டு இருக்கிறது அவ புருஷன்.
டாடி டாடி, ஆப்பிளுக்கு முதல்ல என்ன வரும்?
முதல்ல செடி வரும், அப்புறம் மரம் வரும், அதுக்கப்புறம் காய் வரும், கடைசியாதாம்மா ஆப்பிள் வரும்.
பாத்தீங்களா? இப்படி ஏகப்பட்ட நகைச்சுவை காட்சிகள், சோக காட்சிகள், சண்டை காட்சிகள் எதிர் வீட்டுல நடந்துகிட்டே இருக்கும். இங்க நீங்க குடி வந்துட்டீங்கன்னா சினிமா படமும் பார்க்க வேண்டாம், டிவியும் பார்க்க வேண்டாம். எவ்வளவு காசு மிச்சம்.
மிச்சத்துல வச்சுக்கலாமா?
கிளாஸ் நான் கொண்டாடுறேன், சரக்கு நீங்க தான் கொண்டாடணும்.
அப்ப நான் அட்வான்ஸ்ல கழிச்சுக்குவேன்.
கழிச்சுக்கோ.
என்ன பிக்சருக்கு போயிட்டு வந்து அப்படியே தூங்கிட்டேனா? யார் அது? வீடெல்லாம் ஒரே போக. யார்
ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம். உத்திஷ்டோ கோவிந்த கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா த்ரைலோக்யம் மங்களம் குரு.
நீயா? ஏய்
உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா த்ரைலோக்யம் மங்களம் குரு. உத்திஷ்டோ உத்திஷ்ட கோவிந்த கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்தா த்ரைலோக்யம் மங்களம் குரு.
ஏய்
மாத சமஸ்ய ஜகதா மதுகைட்ட பாரே வத்சே விஹாரி மனோஹர திவ்யமூர்த்தே.
ஏய் உன்னதான்.
மாத சமஸ்ய ஜகதா மதுகைட்ட பாரே வத்சோ விஹாரி மனோஹர திவ்யமூர்த்தே. ஸ்ரீ வெங்கடாச்சலபதே தவ சுப்ரபாதம்.
ஏய் உன்னதான் கூப்பிடுறேன்.
சுப்ரபாதம் சொல்லும் போது டிஸ்டர்ப் பண்ணா எனக்கு பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியாதாக்கா?
அக்காவா?
வாழ்க்கையில முந்திக்கிட்டீங்க, அதனாலதான் மரியாதை. சரி, விஷயத்த சொல்லுங்க.
ஏண்டி என் வீட்டுக்குள்ள வந்து புகை போட்டதும் இல்லாம சுப்ரபாதம் பாடுறதும் இல்லாம என் குழந்தைக்கு ட்ரெஸ் வேற போட்டு விடுறியா?
இனிமே என் வீடு ஓ வீடுன்னு பிரிச்சு பேசுறதெல்லாம் இன்னையில இருந்து விட்டுடுங்கக்கா. இது நம்ம வீடு, அவ நம்ம குழந்தை, அவரு நம்ம புருஷன்.
என்னது நம்ம புருஷனா? புருஷன் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டியா?
ஆமா, நீ கட்டிக்கிட்டவ நான் வச்சுக்கிட்டவ, என்ன இருந்தாலும் புருஷன் புருஷன் தானே. அவருக்கு மதுரை பக்கமா இருந்ததுன்னு வச்சுக்கோ, வாங்க மச்சான் கருவாட்டு குழம்பு ஆக்கி வச்சிருக்கேன் வாரியலா அப்படின்னு கேட்டிருப்பேன். கோயம்புத்தூரா இருந்ததுன்னு வச்சுக்கோ, ஏனுங்க மணி என்ற வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு சொல்லிருப்பேன். தஞ்சாவூரா இருந்ததுன்னு வச்சுக்கோ, வாங்கண்ணா சாப்பிட வரேளா அப்படின்னு கேட்டிருப்பேன். இதே மெட்ராஸா இருந்ததுன்னு வச்சுக்கோ, தா இதானே வேணான்றது அப்படின்னு சொல்லிருப்பேன். அவருக்கு எந்த ஊரோ தெரியலையே, ஆசை வேகத்துல அதை கூட கேட்க மறந்துட்டேன். நீ வேற புருஷன் தானே பொட்டுல அடிச்ச மாதிரி கேட்டுட்டியா? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. ஆ, காலு உடனே ஞாபகத்துக்கு வருது, அவரு எங்க படுத்துக்கிட்டு இருக்காரு?
எதுக்கு?
வித்தியாசமா நினைக்காத, அவர் காலை தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம கதையை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். எங்க இருக்கிறாரு?
எங்க இருக்கிறாரா? ஏண்டி உனக்கு என்ன திமிரு இருந்தா திறந்த வீட்டுக்குள்ள நாய் நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சதும் இல்லாம என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் வாழ்க்கையிலே பங்கு போடணும்னு ஆசைப்படுவேன்.
உனக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம ஓ புருஷனை நான் வச்சிட்டு இருக்கிறதா நான் கூசாம அபாண்டமா பழி போடுவேன்.
அப்படி தாண்டி போடுவேன். எனக்கு ஆத்திரம் வரும்படியா நீ நடந்துகிட்ட, அனாவசியமா எங்க குடும்ப விஷயத்துல நீ தலையிட்ட. அந்த ஆத்திரத்துல கோபத்துல அப்படி நான் சொன்னேன். அதுக்காக அதுக்காக என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் புருஷனோட குப்பை கொட்டலான்னு ஆசைப்படுறியா?
என்ன சொன்ன? இப்ப நீ கொட்டினிய குப்பை அது அப்படியே வெளியே வந்து கொட்டு, ஊருக்கு உண்மை தெரியட்டும்.
தெரியலனா
சிம்பிள், நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்.
போக மாட்டேன். உன்ன
ஏய், உன்னோட ஆத்திரத்துக்கும் கோபத்துக்கும் ஒருத்தரோட வாழ்க்கை தான் கிடைச்சதா? ஒழுங்கு மரியாதையா நான் சொன்னதெல்லாம் தப்புன்னு மன்னிப்பு கேளு.
எனக்கு வேண்டியது உங்க பொண்டாட்டியோட மன்னிப்பு இல்ல, காத்துல போன என் மான மரியாதை. எந்த ஊர்க்காரங்க முன்னாலே நான் அவதூறா பேசினாங்களோ அதே ஊர்க்காரங்க முன்னால என் புருஷனுக்கும் எதிர்த்த வீட்டுக்காரிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்ல, நான் சொன்னதெல்லாம் பொய்ன்னு பெத்த புள்ள மேல சத்தியம் பண்ணி சொல்லணும். அப்படி சொல்ற வரைக்கும் என்ன ஆனாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன்.
குட்டி, உங்க அம்மாவை கூட்டிட்டு தெருவுக்கு போ.
வாங்க மம்மி போலாம்.
விடுறே சனியனே, செருப்பால அடிப்பேன். ஏயா, ஆயிரம் தான் பொஞ்சாதி தப்பு பண்ணிருந்தாலும் அனுசரணையா போறதை விட்டுட்டு எவ்வளவு ஒருத்திக்கிட்ட போய் என்ன மன்னிப்பு கேட்க சொல்றது இல்லாம அவ பேச்ச கேட்டுக்கிட்ட என்ன சத்தியம் வேற பண்ண சொல்றியே, நீ எல்லாம் ஒரு புருஷனா?
ஏய், இது வரைக்கும் அப்படி ஒரு நினைப்பு உனக்கு வரலனா அது ஓன் தப்பு. இதுக்கு அப்புறமா அந்த நினைப்ப உனக்கு உண்டாக்கலனா அது ஏன் தப்பு? என் மனுஷத்தன்மை மரத்து போறதுக்குள்ள மரியாதை அவங்க சொன்னதை செய்.
செய்யறேன், நான் செய்யறேன்னு சொன்னது என் புள்ள மேல சத்தியம் இல்ல. இவ இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் நான் இந்த வீட்டுக்குள்ள நுழைய மாட்டேன். இது சத்தியம், சத்தியம், சத்தியம்.